சூர்யாவோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அவருடைய ரசிகர்களுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான விருந்தை யாரும் வச்சிருக்கவே முடியாது. எஸ், நான் சொல்கிறது கருப்பு படத்தோட டீசர் பற்றி தான். சூர்யாவுடைய அசுரத்தனமான நடிப்பு, அவர் அவருடைய ரசிகர்கள் மேலேயும் மக்கள் மேலேயும் வச்சிருக்கிற அன்பு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து அவருக்கு கிடைக்கணும். ரீசெண்ட் டைம்ஸில் அது கொஞ்சம் எங்கேயோ மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற வருத்தம் வந்து சூர்யாவை பிடிக்கிற எல்லாருக்குமே மனசில் இருக்கும். பட் ஆனால் கருப்பு டீசரை பார்க்கும்போது ஆர்ஜே பாலாஜி பர்ஃபெக்டான ஒரு சாய்ஸ். இந்த கெரியரில், சூர்யாவோட கெரியரில் இந்த டைமில் ஆர்ஜே பாலாஜியோட ஒரு படம் பண்ணுறது ஒரு சரியான முடிவாக தான் இருக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. அந்த டீசர் கட்டை பார்க்கும்போது ஒவ்வொரு ஃப்ரேமையுமே வந்து சூர்யா ரசிகர்களுக்கு பக்காவான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஃப்ரேம்ஸாக தான் இருக்குது. அவ்வளோ அழகாக சூர்யாவை காமிச்சிருக்காரு. சூர்யாவுக்கு ஐம்பது வயசுன்னு சொன்னால் நம்பவே முடியல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ரேம்லேயுமே எக்ஸ்ட்ராடினரியாக சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. அவருடைய லுக்கு, அவருடைய ஸ்டைலிங் எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதுவும் இது இந்த ஆர்ஜே பாலாஜி இந்த படம் பண்ணுறாருன்னு சொன்னதுமே எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு தான், என்ன பண்ண போறாரு இவர்? இதுக்கு முன்னாடி அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் பண்ணியிருக்காரு, நயன்தாராவோட மூக்குத்தி அம்மன் பண்ணார். எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரி இருக்கும். ஒரு மாஸ் ஹீரோவை வச்சு ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் ஒரு படமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் தான் இருந்துச்சு. சூர்யா எடுத்த முடிவு சரியா இருக்குமான்னு கூட சில பேர் யோசிச்சிருக்கலாம். சூர்யா கரெக்டான முடிவை தான் நான் எடுத்திருக்கேன்றதை இந்த டீசர் மூலமாகவே நிரூபிச்சிட்டார். அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு நிமிஷம் நாற்பது செகண்ட் ஓடக்கூடிய இந்த டீசரில் சூர்யாவை எந்த அளவுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொம்ப அழகாக காமிக்க முடியுமோ அதே நேரத்தில் அந்த கதை எப்படிப்பட்ட ஒரு கதை அப்படிங்கிறத ஆடியன்ஸுக்கு சொல்லக்கூடிய வகையில் இந்த டீசரை கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னா சாய் அபயங்கரோட மியூசிக், பிஜிஎம் தெறிக்க விட்டுருக்கிறாப்புல. ரீசெண்ட் டைம்ஸில் நமக்கு பிஜிஎம்னாலே அனிருத் ஞாபகம் தான் வரும், இல்லை கிங் ஆஃப் பிஜிஎம்னா யுவன் சங்கர் ராஜாவை சொல்லுவாங்க. சாய் அபயங்கர் நிறைய படங்கள் சைன் பண்ணிக்கிட்டே இருக்காரேன்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் கூட வா படமே ரிலீஸ் ஆகலாம், இவர் அடுத்தடுத்த படம் சைன் பண்ணுறாருப்பா, என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அவங்க எல்லாருக்கும் இந்த படத்துலேயே வந்து ஒரு பதிலை கொடுத்துட்டார் அவர். ஃபஸ்ட்டு ஏஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறமா சில காரணங்களால் அவர் இந்த படத்துலேருந்து விலகின பிறகு சாய் அபயங்கர் உள்ளே வந்தார். அவரும் வந்து தரமான சம்பவத்தை கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்கறது ஒரு பக்காவான ஃபேன் பாய் சம்பவம். எல்லா நடிகர்களுக்குமே அது அமைஞ்சிருச்சு. ரெட்ரோ டீசர் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஃபேன்ஸுக்கும் அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் எங்கேயோ கொஞ்சம் சில சில விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருச்சு அப்படிங்கிற வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் சூர்யா இந்த டீசர்லேயே சொல்கிறாருல்ல, இது என்னோட டைம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் ஏதோ வச்சுருக்காங்க. ஸோ பக்காவாக அவருக்கு இந்த படத்தில் அது எல்லாமே அமைய போகுது அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடாக நம்ம சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பரான ஒரு டீசர் கட். த்ரிஷா இந்த படத்தில் இருக்காங்க, ஆனால் அவங்களுடைய ஃப்ரேம் எதுவும் டீசரில் பார்த்த மாதிரி தெரியல. ஒருவேளை நான் சரியாக கவனிக்கலையா என்னன்னு தெரியல.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அழகாக ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஆர்ஜே பாலாஜி ஒர்க் பண்ணியிருக்காருன்னு தெரியுது. சூர்யா அவர்களுடைய இயற்பெயர், ஆக்சுவலாக அவருடைய நேம் வந்து சரவணன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஒரு டைலாகாக வச்சிருக்காரு. என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தேட்டரில் இந்த சீனை வந்து நான் அப்படியே இமேஜின் பண்ணி பார்க்குறேன், எப்படி இருக்க போகுது, சூர்யா ரசிகர்கள்லாம் எப்படி என்ஜாய் பண்ண போகிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ரீசெண்டாக வாட்டர்மெலான் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தர் உருவாயிட்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆக்சுவலாக அந்த சீனை வந்து கஜினியில் எவ்வளோ க்யூட்டாக சூர்யா பண்ணியிருப்பார், அது இப்போ ட்ரெண்டிங் ஆகுது. ஆனால் வேறு விதத்தில் அதை வச்சே ஒருத்தர் பாப்புலர் ஆகி அவருக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ஃபேன் ஃபாலோயிங் கூட உருவாயிருச்சு. சூர்யா திரும்ப அதை ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. கஜினி வந்து எத்தனை வருஷம் ஆகுது, கஜினிக்கு அப்புறம் இந்த படம் பண்ணுறாரு, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். சூர்யாவை நான் அந்த ஃப்ரேம் இந்த ஃப்ரேமையும் பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது இதில் பியர்ட் லுக்கோடு இருக்காரு, அதில் வந்து ஒரு க்ளீன் ஷேவ்டு லுக்கு, வயசான மாதிரியே தெரில இத்தனை வருஷம் கழிச்சோம். அதுதான் சூர்யாவோட பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். அவரோட ஃபிட்னஸ்ஸு, அவருடைய அந்த கரிஷ்மா, இதெல்லாம் வந்து அன்மேட்சபிள், யாரோடையுமே நம்ம கம்பேர் பண்ணவே முடியாத அளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே அவருடைய பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, சூர்யாவுடைய பர்ஃபார்மன்ஸை மிகச்சரியாக பயன்படுத்திய இயக்குனர்கள் வந்து ரொம்ப கம்மி தான். எப்போதெல்லாம் அவருடைய பர்ஃபார்மன்ஸையும் அவருடைய ஸ்டைலு, ஒரு ஆக்டருக்கான அந்த ஆட்டிடியூட், இது எல்லாத்தையும் கரெக்டாக யார் வந்து ஒரு டேரக்டராக வெளியே கொண்டு வராங்களோ அந்த படம் எல்லாமே இன்னைக்கு வரையும் மக்களால் கொண்டாடப்படுது. எத்தனையோ படங்கள் சூர்யாவோட கெரியரில் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் கருப்பு அந்த வரிசையில் நிற்க போகிற ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாடல் படம் மாதிரி எனக்கு தோணுது. ஆர்ஜே பாலாஜியோட படத்தை பொறுத்த வரைக்கும் மூக்குத்தி அம்மனே அப்படி தான். ஃபர்ஸ்ட் பார்ட் அவர் எடுத்தார், செகண்ட் பார்ட் இன்னைக்கு ஃப்ரான்ச்சைஸாக அது சுந்தர்சி எடுக்கிறார். அந்த மாதிரியான ஒரு படம் பண்ணுவார் சூர்யா. ஆர்ஜே பாலாஜி அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய டேரக்டர் தான். இந்த படத்துலையுமே வந்து இந்த படம் கொடுக்க போகிற வெற்றி அப்படிங்கிறது இது அடுத்த பார்ட் எடுக்கிற அளவுக்கான ஒரு கண்டென்ட் இருக்கக்கூடிய படமாக இருக்கும்னு தோணுது. வெறும் ஒரு ஸ்லோ மோஷன் சீன்ஸையோ இல்லை மாஸ் எலிவேஷன் கொடுக்கக்கூடிய சீன்ஸை மட்டும் வச்சு படம் பண்ணாமல் ஒரு கண்டென்ட் இருக்குது, அதில் சூர்யா மாதிரி ஒரு ஸ்டாரை உள்ளே கொண்டு வரும்போது அதை ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி கொடுக்கணும் அப்படின்றதுல ஆர்ஜே பாலாஜி நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. இன்னும் இன்னொரு சேஞ்சும் இதில் பார்த்தோம் இல்லையா, ஆர்ஜே பாலாஜியாக இருந்தவர் இப்போ டிரெக்டராக ஆர்ஜேபி அப்படின்னு அவர் அவருடைய நேமை வந்து மாற்றிருக்காரு. சோஷியல் மீடியாலையும் அப்படி தான் மாற்றிருக்காரு. இந்த படத்தோட டைட்டில் கார்டுலேயும் அப்படி தான் வருது. சூர்யாவுக்கு அடுத்தபடியாக அதில் வேறு யார் யாரெல்லாம் என்ன ரோல் பண்ணியிருக்க போகிறாங்க, சின்ன சின்ன கேரக்டர்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் எப்படி இருக்க போகுது, ஹியூமர் எப்படி இருக்க போகுது அப்படின்ற நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்தில் உங்களுக்கு இந்த டீசரில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரேம் எது, எந்த இடத்துல சூர்யாவை ரொம்ப ரசித்து பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.